ஒயரிங் ஹார்னஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா ஒன் இயருக்கு அப்புறம் நம்மளுக்கு ஆன் ரோலுக்கு மூவ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க நம்மளுடைய பர்ஃபார்மன்ஸ் உடைய அடிப்படையில். இந்த வேலைக்கான முழு விவரமும் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. விருப்பம் உள்ளவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நிறுவனத்தின் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வயலின் டெக்னாலஜி பிரைவேட் லிமிடெட்ல இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான ஜெண்டர் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மட்டும்தான் இப்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு தேவைப்படுது. வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதிலிருந்து அதிகபட்சமாக இருபத்தேழு வயது வரை உடைய ஆண்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம். என்ன கல்வி தகுதி உடையவர்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஐடிஐல எனி ட்ரேடு முடிச்சவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். டிப்ளமோவில் பார்த்தீங்கன்னா triple E, E C, mechanical, automobile முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பிஇயில் பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட் முடித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது. டிகிரியில் பிகாம் முடித்தவங்களும் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நமக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா quality control, production operator, assembly operator மற்றும் மிஷின் ஆப்ரேட்டரில் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா எழுபதற்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது. அதற்கான ஆட்கள் தான் தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கல்வி தகுதியை பொறுத்து இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நீங்கள் பிஇ படித்தவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரத்தி ஐநூறுரூவா உங்களுக்கான மாத சம்பளமாக இருக்கும். டிப்ளமோ முடித்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரம் சம்பளம் ப்ளஸ் ஓவர் டைம் அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஐடிஐ முடித்தவங்களுக்கு பன்னிரெண்டாயிரம் ப்ளஸ் ஓவர் டைம் அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பிகாம் முடித்தவங்களுக்கு பதிமூணாயிரம் சம்பளமாக இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. பிஇ பிடெக் முடித்தவங்களுக்கு இங்கிலீஷ் நாலேஜ் இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. பெனிஃபிட்டை பார்த்தீங்கன்னா ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுறாங்க. யூனிஃபார்ம், சேஃப்டி ஷூவும் இந்த நிறுவனத்துலேருந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னையில் தாம்பரம் மெப்ஸில் தான் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த வேலைக்கான முழு தகவலை அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலை வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் இந்த வேலைவாய்ப்பை அவங்களுக்கு உடனடியாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை செக் பண்ணிவிட்டு அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you friends.